அனைவருக்கும் இனிய அதிகாலை வணக்கங்கள். இன்றைக்கி வந்து மூணு மணிக்கெல்லாம் எழுந்தாச்சு. எழுந்து குளிச்சுட்டு வந்து நேற்று பூஜை ரூமில் வச்சுருந்த பூக்கள் கோலங்கள்லாம் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். ஏன்னா நேற்றே எல்லாம் பூஜை ஜாமான்லாம் விளக்கிட்டோம், வீடும் மாப் பண்ணியாச்சு. அதே போல் நிலைவாசலும் நல்லா தொடச்சி விட்டாச்சு. இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்பயுமே நான் வந்து பூஜை ரூமில் பச்சரிசி மா கோலம் போடுறது வழக்கம். ஏன்னா இங்கே வந்து பூச்சிங்க சாப்பிடலைனாலும் நம்ம தொடச்சி வெளியே போட்டோம்னா அது எது ஏதாவது ஒரு பூச்சிக்கு ஒரு உணவாக இருக்கும். வறுமையில் இருக்கிறவங்க, பண கஷ்டம் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையான ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு ஒம்போ எட்டு டு ஒம்பது இந்த சுக்கிர ஓரையான அந்த நேரத்தில் கனகதாரா ஸ்லோகம் சொல்லுவதனால் செல்வ செழிப்பு உண்டாகும். நாலு மணி போல் நிலைவாசலை நல்லா தொடச்சிட்டு பன்னீர் விட்டு தொடச்சேன். நேற்றே தொடச்சாச்சு. தினமும் துடைக்கிறது ரொம்ப நல்லது. பூஜை அறையை நம்ம எப்போ எப்படி சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே போல் தான் நிலைவாசலையும் சுத்தமாக வச்சுருக்கணும். அங்கே தான் குலதெய்வங்களும் மஸ் மற்ற தெய்வங்களும் குடியிருப்பதாக ஐதீகம். நாலு மணி ஆயிடுச்சு, எல்லா வேலையும் முடித்தாச்சு. நாலரை மணி போல் பிரபஞ்சத்திற்கும் தீபம் ஏற்றியாச்சு. நம்மளுக்காக வேண்டுறதும் மற்றவங்களுக்காக வேண்டுறதுலையும் அதிக பலன் இருக்குது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி வேண்டிட்டு இந்த தீபத்தையும் ஏற்றியாச்சு. மணி நாலரை மணி ஆனவுடனே பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்களும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலோ அந்த மந்திரங்களும் சேர்த்து சொல்லணும். அஞ்சரை மணிக்கு அப்புறம் துளசி மாடத்தில் கோலம் போட்டுட்டு அதிகாலை வேளையில் நம்ம வீட்டில் மட்டும் இந்த தீபங்கள்லாம் எரியிறது பார்க்குறதுக்கு கண் குளிர பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குது. எனக்கு எப்பயுமே நான் மூணு மணிக்கு அலாரம் வச்சுனா கூட நான் அதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சி வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவேன். எனக்கு இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.